Hi friends, welcome to Shammu's Kitchen. இன்னைக்கு நம்ம ரெசிபி சுவையான கீமா idiyappabiriyani. யூஸ்வலாக idiyappam செஞ்சோம்னா தேங்காய் பால், சிக்கன் கிரேவி இந்த மாதிரி தான் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுவோம். சம்டைம்ஸ் தாளிச்சும் சாப்பிட்ருப்போம். இடியாப்பத்தில் இந்த மாதிரி biriyani செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு, நைட் டின்னருக்கெல்லாம் ரொம்பவே சூட்டபிளாக இருக்கும். நிறைய பேருக்கு idiyappabiriyani பண்ணும்போது குழஞ்சு போயிடுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே அந்த டேஸ்டியான ரெசிபியை பண்ணாமல் ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அப்படி குழஞ்சு போகாமல் உதிரி உதிரியாக மலர்ந்த பூ மாதிரி டேஸ்டியான idiyappabiriyani சூப்பர்பாக செய்யலாம். இதுக்கு சைடிஷ் எல்லாம் எதுவுமே வேண்டாம், இப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு idiyappabiriyani செய்ய போகிறோம். அதுக்கு மூணு idiyappam எடுத்திருக்கேன். இது வீட்லேயே செஞ்ச idiyappam தான். நல்லா சாஃப்டாக மல்லிகைப்பூ மாதிரி வீட்லேயே எப்படி idiyappam செய்யறதுன்னு இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்னைக்கு மட்டன் கீமா யூஸ் பண்ணி தான் idiyappabiriyani செய்ய போகிறோம். மட்டன் இல்லாமல் சிக்கன் இல்லைன்னா வெஜ்ஜில் கூட இந்த மாதிரி செய்யலாம். இரநூத்தி ஐம்பது கிராம் மட்டன் கீமாவை க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நூறு கிராம் உரிச்ச சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கோர்ஸாக அரைச்ச வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை கட் பண்ணி போட்டோம்னா குக்காக கொஞ்சம் டைம் ஆகும். இந்த மாதிரி அரைச்சி போட்டோம்னா சீக்கிரமாகவே குக் ஆயிரும். அதுக்காக தான் இப்படி அரைச்சி சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா பத்து பதினஞ்சு புதினா இலைகள் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கும் போது தான் புதினாவோட ஃப்ளேவரும் மசாலால இறங்கும். நம்ம எப்பவுமே பிரியாணிக்கு சொல்றது தான், பிரியாணியில சேர்க்கிற ஒவ்வொரு இன்கிரீடியன்ஸ்க்குமே தனித்தனி ஃப்ளேவர் இருக்கு. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிட்டோம்னா பிரியாணியில் கரெக்டான ஃப்ளேவர் கிடைக்காது. ஒன்னொன்னையும் நம்ம தனியாக வதக்கும் போது தான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். biriyani நல்ல வாசனையாகவும் இருக்கும். வீட்டில் அரைச்ச biriyani மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணு மட்டும்தான் சேர்த்து அரைச்சிருக்கோம். நீங்கள் கடைகளில் கிடைக்கிற biriyani மசாலாவும் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இது கூட மூணு டீஸ்பூன் தயிர் சேர்த்து இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அடிப்பிடிக்காம வதக்கிக்கோங்க. எல்லா மசாலாவும் வெந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா மட்டன் கீமாவை சேர்த்துக்கலாம். மட்டனும் மசாலாவோட கொஞ்ச நேரம் வதங்கி வரணும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மட்டன்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணிலேயே ஒரு நாலஞ்சு நிமிஷம் வேகட்டும். இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வெந்தாதான் மட்டனோட ஸ்மெல் போய் மசாலா ஃப்ளேவர்ஸ் எல்லாம் மட்டன்ல இறங்கும். இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். சிக்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படாது. சிக்கன் சீக்கிரமாகவும் வெந்துடும். மட்டன் வேக கொஞ்சம் டைம் ஆகும். இதை ஒரு மூடி போட்டு மூடி பத்துல இருந்து இருபது நிமிஷம் வேக விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. அப்போதான் மட்டன் நல்லா குக் ஆகும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்க, ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சில இருக்கு. இன்னுமே தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி ட்ரை ஆகி வரணும். ஸோ இன்னொரு பத்து நிமிஷம் குக் பண்ணிடலாம். இங்க idiyappam நல்லா ஆறி இருக்கு. idiyappabiriyani குழையாம வர்றதுக்கு இது ஒரு முக்கியமான டிப். idiyappam செஞ்ச உடனே மசாலா கூட சேர்த்துடக்கூடாது. சூடா இருக்கும்போது சேர்த்துட்டோம்னா கிளறும் போது கசகசன்னு ஆயிரும். இது நான் த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே செஞ்ச idiyappam. நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பண்ணும்போது தான் idiyappam குழையாம இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக பிச்சு போட்டுக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக பிச்சுட்டோம்னா கிளறும் போது உடஞ்சி போயிடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக போட்டுக்கோங்க. ஆற வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தீங்கன்னா idiyappam நல்லா ஸ்டிஃப் ஆயிரும். அதுக்கப்புறமா மசாலாவோட சேர்த்து நம்ம கிளறிக்கலாம். இப்போ பாருங்க, மட்டன்ல சேர்த்த தண்ணி எல்லாம் சுண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்படி வந்தா மட்டன் நல்லா பர்ஃபெக்டா குக் ஆயிருக்கும். இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு பிச்சு வச்சிருக்கிற இடியாப்பத்தை சேர்த்துக்கலாம். ஜென்டிலா கிளறி விடுங்க. எல்லா இடத்துலையும் மசாலா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விடுங்க. ரொம்ப கிளறிட்டே இருக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு டேஸ்டியான muttonqeemaidiyappabiriyani ரெடி ஆயிருச்சு. பாருங்க, கொஞ்சம் கூட குழையாம பர்ஃபெக்டா வந்திருக்கு. மேல கொஞ்சமா கொத்தமல்லி இலைகள் சேர்த்து சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட பூ போல idiyappabiriyani உதிரி உதிரியா வந்திருக்கு பாருங்க. மூணே மூணு idiyappam தான் எடுத்திருந்தோம். இந்த அளவுக்கு biriyani கிடைச்சிருக்கு. பிரேக்ஃபாஸ்ட்க்கு டின்னருக்கெல்லாம் சாப்பிட ரொம்ப டேஸ்டியா இருக்கும். மணக்க மணக்க பூ மாதிரி குழையாம பர்ஃபெக்டா இதே மாதிரி idiyappabiriyani நீங்களும் செஞ்சு பாருங்க. ரெசிபி பத்தின ஃபீட்பேக்கை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.